அவர் எந்தன் சங்கீதமானவர், உறவுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். வானவர் கிறிஸ்து நாமதை வாழ்நாள் முழுவதுமே வாழ்த்திடுவோம். வானவர் கிறிஸ்து நாமதை வாழ்நாள் முழுவதுமே வாழ்த்திடுவோம். வருகையில் அவரோடு இணைந்து என்றும், வருகையில் அவரோடு இணைந்து என்றும் வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் மீண்டும் ஒரு விசையாய் உங்களை வாழ்த்துவதில், உங்களோடு தேவனுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதில் எனக்கு கிடைத்த மாபெரும் பாக்கியத்துக்காய் தேவனை துதித்து அவரை மகிமைப்படுத்துகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். ஆபிரகாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றபோது எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நாம் பார்க்கிறோம், அவன் அதை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. பாருங்கள், ஆண்டவரை அறிய, ஆண்டவருடைய சமூகத்தில் தான் ஒன்றும் இல்லை என்று தன்னை அறிய ஆண்டவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின போது வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவதற்கு வல்லவர் என்று ஆபிரகாம் விசுவாசித்தான் என்று வேதம் சொல்கிறது. அது தேவனுடைய பார்வையிலே நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகின்றது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் பலன் இழந்தவனாய், கர்ப்பம் தரிப்பதற்கு திராணி அற்றவனாய், சாராள் அதற்குரிய தகுதி இழந்தவளாய் காணப்பட்ட சூழ்நிலையிலே வாக்குத்தத்தம் பண்ணின தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதற்கு ஆபிரகாமிடத்தில் காணப்பட்ட ஒரு காரியம் விசுவாசம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எப்பொழுது நாம் தேவனுடைய வல்லமையை பெற்று எழும்ப முடியும் என்றால், நாம் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் வழி நடக்கும்போது அவர் அதை நிறைவேற்ற வல்லவராக, அந்த காரியங்களை கொண்ட நீதியை அவர் எண்ணி பார்த்து நமக்கு வல்லமை தருகிற தேவனாக இருக்கிறார். ஆபிரகாமினுடைய வாழ்விலே, சாராளுடைய வாழ்விலே விதை செத்து போன நிலையில் இருந்தவர்கள் விளை பலன்களாக மாற தேவன் அவர்களிலே வல்ல பெரும் காரியங்களை செய்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை அறிகிறதற்கும் நீங்கள் யாரென்று அறிந்து உணர்கிறதற்கும் அவருடைய வார்த்தையின் மேலே உங்களுக்கு இருக்க வேண்டிய வாக்குத்தத்தத்தின் நம்பிக்கை பெருகும்போது அது உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் விசுவாசம் என்கின்ற முளையை உண்டாக்குகின்றது. அவன் விசுவாசித்ததை தேவன் நீதியாக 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 எண்ணினார் என்று தெளிவுபட வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, what about our faith? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? வாக்குத்தத்தம் பண்ணினவருடைய வார்த்தையை விசுவாசிப்பதற்கு ஆபிரகாமுக்குள்ளே விசுவாசம் இருந்தது. அந்த வீ விசுவாசத்தின் வீரியம் பெரிய காரியங்களை நிறைவேற்றி ஆபிரகாமுக்குள் வல்லமையை கொண்டு வந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள், வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். அந்த வாக்குத்தத்தங்கள் தான், அந்த வார்த்தை தான் தேவனுடைய வல்லமையை உங்களுக்குள்ளே எனக்குள்ளே கொண்டு வருகிறதற்கு ஒரு வாய்க்காலாக இருக்கிறது என்று நான் தைரியமாய் சொல்லுவேன். விசுவாசிக்கிறவர்கள் பதறுவதில்லை. விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும் என்று எழுதியிருக்கிறதே. ஆபிரகாமின் விசுவாசம்தான் தேவனுடைய வல்லமையை அவன் சரீரத்துக்குள்ளே கொண்டு வந்தது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆபிரகாமுடைய அறிவை அறிந்தபோது, தன்னை அவன் உணர்ந்து அறிந்தபோது, இயலாதவன் என்று தெரிந்தபோது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேல் அவனுக்கு இருந்த நம்பிக்கையும் அதன் மேல் இருந்த விசுவாசமும் அவனை வல்லமை உடையவனாக மாற்றினது. செத்து போன கர்ப்பத்தை உயிரடைய செய்தது போல, ஆண்டவரே இனி என்னால் ஒன்று முடியாது என்று சொல்கிற நிலையில் இருக்கிறவர்களுக்கு தேவன் அடையாளமாய் அற்புதமாய் காரியங்களை செய்தருள வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உதவி செய்யும். இந்த கால வேளையை இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமான வேளையாய், மனமகிழ்ச்சியின் வேளையாய் அமைய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்வீராக.
உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இதை போன்று இந்த வார்த்தையை கேட்க தூரமாயிருக்கிறவர்களுக்கு நீங்கள் சமீபமாய் இருப்பீர்களானால் இவைகளை அனுப்பி வைத்து அவர்களை கேட்கும்படி கட்டாயப்படுத்துங்கள். உங்களுக்கு கர்த்தர் மிகுந்த பலனை கட்டளையிடுவார். God bless you.